Hello everyone, welcome to the world of Sudoku. இதுக்கு முன்னாடி இந்த சேனலில் நம்ம நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்த்துருக்கோம். அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி ஒரு சிம்பிள் லெவல் சுடோக்கு நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு மீடியம் அண்ட் ஹார்ட் லெவல் சுடோக்குக்கு அது போதாது. நம்மளுக்கு சில ஸ்ட்ராட்டஜிஸ் வேணும். ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிஸில் முக்கியமானது naked pair and naked triple strategy. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரீகேப் பார்த்துக்கலாம். நம்ம என்னென்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்த்தோன்னா, ஒன்று வந்து சிங்கிள் கேண்டிடேட் பை ஸ்கேனிங். அதாவது இருக்கிற டிஜிட்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஸ்கேன் பண்ணி இந்த செல்லில் என்ன வரலாம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறது தான் சிங்கிள் கேண்டிடேட் பை ஸ்கேனிங். இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல என்ன வரலாம்? ஸோ இந்த செல்லில் இருந்து 9 வரதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்த செல்லுலேயும் 9 வரதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்த ரெண்டு காலத்துலேயும் 9 வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த ஒரே ஒரு இடத்துல தான் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த இடத்துல தான் 9 வரும். So this is single candidate by scanning. அடுத்து பார்க்குறது சிங்கிள் கேண்டிடேட் பை கவுண்டிங். அதாவது ஒரு பர்டிகுலர் செல்லில் நம்ம டிசைட் பண்ணுறதுக்காக இருக்கிற ரோ, அந்த காலம், அந்த பிளாக், இதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கிறோம். உதாரணத்துக்கு இந்த இடத்துல என்ன வரலாம் அப்படின்னா 1, இந்த பிளாக்கில் 1 ஆல்ரெடி இருக்குது, 2 இருக்குது, இந்த காலத்தில் 3, 4, 5, 6 இருக்குது, 7 இருக்குது, 8 இருக்குது. அப்போ 9 மட்டும்தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. So this is single candidate by counting. அதே போல் இந்த இடத்துலையும் நம்ம அதே போல் கவுண்ட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு செல்லில் என்னெல்லாம் வரலாம் அப்படின்னா ஆல்ரெடி 2, 3, 4, 5, 6, 8, 9 இருக்குது. அப்போ 1 and 7 மட்டும்தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த 1 and 7 எங்கே வரலாம் அப்படின்னா இந்த இதில் வந்து 1 and 7 வரலாம், இந்த செல்லுலேயும் 1 and 7 வரலாம். அப்போ இப்போ நம்ம பென்சில் மார்க் எல்லா இடத்துலையும் பண்ணிவிட்டு இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இருக்கிற 1 and 7 இந்த ரோலை எங்கேயும் வரக்கூடாது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். That is called naked pair. அது பார்க்குறதுக்கு நம்மளுக்கு எல்லா செல்ஸ்லேயும் நம்ம வந்து பென்சில் மார்க்கிங் பண்ணிக்கணும். எப்படி பென்சில் மார்க்கிங் பண்ண போகிறோம்? இப்போ இந்த செல்லில் என்னென்னலாம் வரலாம் அப்படின்னா பாசிபிலிட்டிஸ் என்ன? 1 ஆல்ரெடி இருக்குது, 2 இல்லை, 3 இருக்குது, அடுத்தது பார்த்திங்கன்னா 4உம் இருக்குது. இப்போ இந்த ரோவை பொறுத்த வரைக்கும் 5 இல்லை, 6 இருக்குது, 7 இருக்குது, 8 இருக்குது அண்ட் 9 இருக்குது. அப்போ மிச்ச பாசிபிலிட்டிஸ் என்னென்னலாம் வரலாம்ங்கிற பாசிபிலிட்டிஸை போடுறது தான் பென்சில் மார்க்கிங். பாருங்கள், இந்த இடத்துல 1 2 5 வரும், இந்த இடத்துல 1 2 7. ஸோ இந்த மாதிரி எல்லா செல்ஸ்லையுமே நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டு அடுத்தது இந்த Naked pair, naked triple இன்ஃபர்மேஷனை யூஸ் பண்ணி we are going to eliminate the candidates, possible candidates. இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
நான் ஒரு ரோ எடுத்திருக்கோம். ஒரு ரோவில் ரெண்டு செல்லில் 1, 7 வருது. ஒரு உதாரணத்துக்காக 1 7 எடுத்திருக்கேன். எந்த நம்பர்ஸ் வேணால் வரலாம். When there are same two digits pencil marked in precisely two cells. So ரெண்டு செல்லில் சேம் டூ டிஜிட்ஸ் வந்திருக்கணும். எங்கே வந்திருக்கலாம்? சேம் ரோவில் வந்திருக்கலாம், சேம் காலத்தில் வந்திருக்கலாம், சேம் பிளாக்கில் வந்திருக்கலாம். இந்த எக்ஸாம்பிள் வந்து ரோவில், இந்த எக்ஸாம்பிள் வந்து பிளாக்கில். ஸோ காலத்தில் கூட வந்திருக்கலாம். You can eliminate these two digits from the enclosing units. அதாவது இது ரோவில் வந்து ரெண்டு செல்லில் வந்திருந்ததுன்னா ரிமைனிங் எலிமெண்ட்ஸில் அந்த 1 and 7 remove பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ 1 and 7 remove பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு சிங்கிள் கேண்டிடேட் வந்துருச்சு. இந்த பிளாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த 1 and 7 same காலத்தில் வந்திருக்கு. So we can eliminate 1 and 7 in this column as well as in this block. அப்போ பாருங்கள், இந்த 1 and 7 இங்கே ரிமூவ் பண்ணோம்னா அதே போல் ஒரு சிங்கிள் கேண்டிடேட் வந்திருக்கு. எப்பவுமே சிங்கிள் கேண்டிடேட் வருமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. We are eliminating the possibilities, we are reducing the possibilities. So இந்த பிளாக்லேயும் 1 and 7 இருக்கிறத ரிமூவ் பண்ணிக்கலாம், இந்த காலத்துலேயும் 1 and 7 remove பண்ணிக்கலாம். ஸோ இந்த நேக்கட் பேரை யூஸ் பண்ணி we are reducing the possibilities in each cell. இப்போ நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இந்த ரெண்டு செல்லில் 1 and 6 வரணும். அப்போ இங்கே ரெண்டுலேயும் வரும்போது நம்ம எங்கெங்கே இருந்தெல்லாம் அந்த 1 and 6 remove பண்ணலாம் அப்படின்னா இந்த ரோவில் இருக்கிறத ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே எங்கெல்லாம் 1 and 6 இருக்கோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த பிளாக்கில் இருக்கிற 1 and 6 remove பண்ணிக்கலாம். அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இங்கே 6 and 7 இருக்குது. அப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பிளாக்லலாம் இல்லை, ஆனால் ஒரு ரோவில் இருக்குது. அப்போ ஒரு ரோவில் இருந்தது அப்படின்னா அந்த சேம் ரோவில் இருக்கிறத மட்டும்தான் எலிமினேட் பண்ண முடியும். இது இந்த ப்ரீவியஸ் எக்ஸாம்பிளில் ஒரு பிளாக்கில் ஒரே ரோல் இருந்தது. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த ரோவில் இருக்கிறதையும் அந்த பிளாக்கில் இருக்கிறதையும் ரிமூவ் பண்ணிட்டோம். இங்கே வந்து பிளாக் வந்து இது ஒரு பிளாக், அது ஒரு பிளாக். அதனால் இந்த ரோவில் இருக்கிற 6 and 7 மட்டும்தான் ரிமூவ் பண்ண முடியும். பாருங்க, சேம் எக்ஸாம்பிள். இப்போ வந்து ரோவ்லேயும் இல்லை காலத்துலேயும் இல்லை, ஆனால் பிளாக்கில் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த பிளாக்கில் இருக்கிற 4 and 7 மட்டும் நம்ம எலிமினேட் பண்ணிக்கலாம். ஸோ ஹேப்பன் 4 இல்லை 7 மட்டும்தான் இருக்குது, அதனால் அதை எலிமினேட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இப்போ சேம் காலத்தில் 3 and 7 இருக்குது. அப்போ என்ன ஆகும், இந்த காலத்தில் இருக்கிற 3 and 7 இந்த பிளாக்கில் இருக்கிற 3 and 7 எல்லாத்தையும் நம்ம எலிமினேட் பண்ணிக்கலாம். இங்கே 1 2 இருக்குது, இங்கேயும் 1 2 இருக்குது. இப்போ அது அக்ராஸ் the black ஒரே ஒரு காலத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த காலத்தில் இருக்கிற 1 and 2வை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நேக்கட் ட்ரிபிள் பாருங்கள், இங்கே 5 8, இங்கே 5 9, இங்கே 5 8 9. அப்படின்னா என்ன, இந்த இடத்துல 5 8 9 மூணில் ஏதோ ஒன்று வரலாம், இந்த இடத்துல 5 8 வரலாம், இந்த இடத்துல 5 9 வரலாம். So this forms a naked triple. அப்போ இந்த ரோவில் இருக்கிற 5 8 9 எது வேணாலும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த பிளாக்கில் ஆல்ரெடி ஃபில் ஆகிருக்கு. ஃபில் ஆகாமல் இருந்ததுன்னா 5 8 கேண்டிடேட்ஸை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். Now we are seeing the naked triple in one column. இந்த இடத்துலையும் அடுத்த காலத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது remaining elements in the same column and in the block we can eliminate this 1 8 and 5. இந்த இடத்துல 2 3 8 இருக்கிற பிளாக்கில் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம naked pair and naked triple use பண்ணி can you solve a sudoku? Yes, we can.